அதிகாரம் 2வது வசனத்துல பார்க்கும்போது, கடைசி நாட்களில் கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் மலைகளுக்கு மேலாக, வாசிக்கலாமா?
கடைசி நாட்களில் கர்த்தருடைய ஆலயமாகிய
நாட்களில் ஆலயமாகிய அந்த பேழை பர்வதம்
பர்வதங்கள் கொடுமுடியில்
கொடுமுடியில ஸ்தாபிக்கப்படும்,
மலைகளுக்கு மேலாய் உயர்த்தப்படும்.
உயர்த்தப்படும்.
எல்லா ஜாதிகளும் ஓடி வருவார்கள்.
எல்லா ஜாதிகளும் அதற்கு ஓடி வருவார்கள்.
திரளான ஜனங்கள் புறப்பட்டு வந்து, நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள்.
புறப்பட்டு
அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்பார்கள்.
போதிப்பார். ஆமென். ஒரு நாள் வரப்போகுதுங்க. ஆண்டவர் நோவாக்கு சொன்ன ஒரு நாள் நிச்சயமாய் வந்தது. ஆண்டவர் லோத்துக்கு சொன்ன நாள் நிச்சயமாய் வந்தது. அந்த ரெண்டு பேரையும் தப்புவிக்கும்படி கர்த்தர் சொன்ன ஆலோசனை இந்த நாளிலே சபையில கர்த்தர் சொல்லும்படியாக சபைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். பரிசுத்த வேதத்தில் பார்க்கும்போது ஆவியானவர் சபைகளுக்கு சொல்வதை காதுள்ளவன் கேட்க கடவன். அன்னைக்கு பார்க்கும்போது நீதிமான்களாகிய குடும்பங்களை கர்த்தர் ரட்சிக்கும்படியாக ஒரு பேழையும் ஒரு மலையும் காட்டினது போல இந்த நாளிலே இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால மீட்கப்பட்ட நீதிமான்களாகிய நமக்கும் தேவன் சொல்லக்கூடிய காரியம், பேழைக்குள் பிரவேசிச்சிரு. பேழைக்குள் தான் காணப்படுற பாருங்க, பேழைக்குள் பிரவேசிச்சிரு. ரெண்டாவது எங்க ஓடிப்போ? மலைக்கு ஓடிப்போ. மலை என்ற அனுபவம் என்ன? பர்வதமாகிய திருச்சபையாகிய பர்வதம் எங்க போய் நின்றுமா? மலைக்கு அடையாளம். கடைசி நாட்களில் கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் மலைகளுக்கு மேலாக என்ன செய்யப்படும்? உயர்த்தப்படும். சகல ஜாதிகளும் அதுக்கு நேராக என்ன செய்வாங்க? ஓடி போவாங்க. இன்னொரு விதத்துல இதுக்கு அர்த்தம் என்னன்னா, இது அப்படி மாத்தி பார்த்தா அதற்குள் ஓடி போகிற சகல ஜாதிகளும் காப்பாற்றப்படுவார்கள். ஹல்லேலூயா. அதை நாடி போகிற சகல ஜாதிகளும் காப்பாற்றப்படுவார்கள். யாத்ரா புஸ்தகத்துல மோசே மூலமா கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு பார்க்கும்போது, எவன் மோசே மூலம் வெளிப்பட்ட கர்த்தருடைய வார்த்தையை மதித்தானோ அவன் தன்னுடைய மிருக ஜீவன்களையும் தன்னுடைய வேலைக்காரர்களையும் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வைத்தான். எவன் கர்த்தருடைய வார்த்தையை அசட்டை பண்ணினானோ அவன் தன் மிருக ஜீவனையும் தன்னுடைய வேலைக்காரையும் வெளியே விட்டு விட்டான். உள்ளே வெளியே ரெண்டு அனுபவம் தான் இருக்கு. ஒன்னு திருச்சபைக்குள்ள, பேழைக்குள்ள, மலைக்கு மேல, பேழைக்குள்ள, சபையாக பேழைக்குள்ள. அதுக்குள்ள எவன் வருவானா? கர்த்தருடைய வார்த்தையை கனம் பண்ணினவர் வருவான். கர்த்தருடைய வார்த்தையை அசட்டை பண்ணினவன் பேழைக்கு வெளியே தன்னுடைய மிருகஜீவன்களையும் தன்னுடைய வேலைக்காரர்களையும் விட்டு விட்டானா? விட்டவன் திருமண மாதிரி இல்லை. அது எல்லாம் அந்த கல்மலை எல்லாத்தையும் அழித்து போட்டது. ஹல்லேலூயா. இன்னைக்கு பார்க்கும்போது ஆண்டவர் வரக்கூடிய ஒரு பெரிய அழிவுக்கு தப்புவிக்கும்படி ஒரு பேழையை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. பேழை இல்லாத இடங்கள் இல்லை, பேழை இல்லாத இடங்கள் இல்லை. டினாமினேஷன் அடைய காணப்படலாம் பாருங்க. So many denomination. இன்னைக்கு பார்க்கும்போது பேழையால நிறைஞ்சிருக்கு. சம்மந்தில்லாத இடங்கள்லாம் பேழை பாருங்க. சம்மந்தில்லாத இடங்கள், சம்மந்தில்லாத கிராமங்கள், சம்மந்தில்லாத தெருக்கள் எங்கும் பேழையால நிரம்பி இருக்கு.
இன்னைக்கு இது பெரிய கேள்வி. சர்ச்சு இவ்வளோ இவ்வளோ இருக்கணும், இவ்வளோ திரளா இருக்கணுமா? அழிவு வரப்போதியா? ஹல்லேலூயா. ஒரு பக்கம் மெயின்லைன் சர்ச்சு, இன்னொரு பக்கம் பெண்டிகாஸ்டல் சர்ச்சு, இன்னொரு பக்கம் இண்டிபெண்டன்ட் சர்ச்சு. என்னவோ இருக்கட்டும், பேழையை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. தெரு தெருவா சர்ச்சு பாருங்க, வீதி வீதியா சர்ச்சு, கிராமங்கள் கிராமங்கள் சர்ச்சு. நாங்க சிறுவரில் இருக்கும்போது இப்படியெல்லாம் கிடையாது பாருங்க. இது எதுக்கு அடையாளம்? பேழை ரெடியா இருக்கு. எவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை மதித்தார்களோ பேழைக்குள் வந்து கொண்டிருக்கிறாங்க. 50 பேர், 30 பேர், 100 பேர். சிட்டியில் பார்க்கும்போது பெரிய சர்ச்சுனா 1000 பேர், 2000 பேர், 20 பேர், 10 பேர். திராணிக்கு தக்க அளவு பேழைகள் கட்டப்படுகிறது, பேழைகள் கட்டப்படுகிறது. திராணிக்கு தக்க அளவுகள் பேழைகள் திறக்கப்பட்டு கொண்டிருக்கு. தேவன் பார்க்கும்போது இன்னைக்கு ஜனங்களை ஏவுகிறார். நீதிமான்களாகிய நோவா குடும்பத்தார் உள்ள வந்துடணும், நீதிமான்களாகிய லோத்து குடும்பத்தார் உள்ள வந்துடணும். பேழைக்குள் வர்றதுக்கு சாக்கு போக்கு சொல்லக்கூடாது. லோத்து குடும்பம் சாக்கு போக்கு சொல்லிச்சு, அழிந்து போனது பாருங்க. நோவா குடும்பம் கீழ்ப்படிஞ்சு பேழைக்குள் வந்தது, முழு குடும்பம் காக்கப்பட்டது. ஹல்லேலூயா. இன்னைக்கு பேழைகள் திறக்கப்பட்டு காணப்படுகிறது. ஏன்? வேதம் என்ன சொல்லுது? வரும் ஒரு பெரிய அழிவுக்கு தப்பும்படி ஒரே ஒரு வழி பேழை. ஹல்லேலூயா. சபையாகிய பேழை திறக்கப்பட்டிருக்கு பாருங்க. சபையாகிய பேழை திறக்கப்பட்டிருக்கு. அந்த வரும் அழிவுக்கு தப்பிக்கொள்ளும்படியாக அதுக்குள் பிரவேசிக்கிறவர்கள் ஞானம் உள்ளவர்கள். ஹல்லேலூயா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருத்தனுக்கு அன்னைக்கு நோவா பேழை கதவு அடைக்கிற நாள்ல ஒருத்தன் சொல்லுவான், நோவா நோவா இன்னைக்கு இருக்கட்டும், வீட்டுல கல்யாணம் வச்சிருக்கேன், நாளைக்கு வர்றேன். நோவா பேசி வெகு நாளாச்சு, வருஷக்கணக்கில் பேசிட்டு இருக்கிறார். அவன் சொல்லுவேன், ஒரே ஒரு நாள் பொறுத்துக்க, நாளைக்கு வர்றேன். ஒருத்தன் சொல்லுவான், நோவா இன்னைக்கு வயல் அறுவடை இருக்கு, இன்னைக்கு முடிச்சுட்டு 2 நாள்ல அதெல்லாம் வித்து அப்புறம் நீ சொன்ன மாதிரி வர்றேன். அநேக சாக்கு போக்கு சொல்லிப்பாங்க. தேவன் பேழைய நோவா அடைக்க சொல்லல. நோவா அடைக்க சொல்லியிருந்தா, நோவா அடைக்க சொல்லியிருந்தா அவன் அடைக்க அடைக்க ஒரு சத்தம் கேட்கும், வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, 2 நாள் வெயிட் பண்ணு சொல்லுவான். பேழை அடைக்க போறேன், பேழை அடைக்க போறேன் சொல்லுவாங்க. 2 நாள் வெயிட் பண்ணு. யாரு யாரு? நோவாவுடைய சம்மந்தியா இருக்கும். சம்மந்தி உள்ள வரல. நோவாவுடைய மனைவியுடைய நோவா பிள்ளைகளுடைய தம்பிகளா இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மச்சான், மச்சான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நீ ஒரு வாரத்தில் வந்துடுறேன். இப்படியெல்லாம் கதை போச்சுன்னா பேழையை அடைக்க முடியாது. அதான் ஆண்டவர் சொன்னாரு, நோவா காலம் முடிஞ்சுது. திடீர்னு ஒரு நாள் வர்றாரு. ஆண்டவர் சொல்றாரு, நோவா பிரசங்கம் போதும் நோவா. சரி ஆண்டவரே நாளைக்கு பிரசங்கம் பண்ணிட்டேன். வேண்டாம் நோவா, நாளைக்கு பிரசங்கம் பண்ண வேண்டாம். ஏன் ஆண்டவரே? இன்னையோட முடிஞ்சுது. இவங்க நாளைக்கு வரேனாங்க ஆண்டவரே. <laughs> முடிஞ்சதுப்பா, கிருபை நாட்கள் முடிஞ்சது. அடுத்த வாரம் 5 பேர் வரேன் இருக்காங்க ஆண்டவரே. வேண்டாம்ப்பா, 8 பேர் தான் இருக்கிறோம், இந்த பேழை 800 பேர் பிடிக்கும். வேண்டாம்ப்பா, சேரெல்லாம் நிறைய காலியா இருக்கு, இருக்கிறது இருக்கிற மாதிரியே இருக்கட்டும். கதவு போட்ட போறேன், கதவு போட்ட போறேன். ஆண்டவரே உள்ள லாக்கே வைக்கலாம் ஆண்டவரே. உள்ள லாக் வச்சானே நீ திறந்துருவே, ஏன்னா வெளியே தட்டுவான், நோவா தாத்தா, நோவா மாமா திறந்துருவான். உள்ள லாக்கே வேண்டாம்ப்பா, நான் ஒரு லாக் போடுவேன். வேதம் சொல்லுது வெளிப்படுத்த விஷயத்தில் அந்த லாக் எப்படியா, ஒருவரும் திறக்க முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஜனங்கள் இங்கே எங்கேயும் அலமோதுவாங்க, ஜனங்கள் இங்கே எங்கும் கதறுவார்கள். அந்த நேரத்தில் பேழைக்குள் வர பிரயாசப்படுவார்கள், பிரயோஜனம் அடைய மாட்டார்கள். எரேமியா புஸ்தகத்தில் போட்டிருக்கு, பிரயாசப்படுவார்கள், தட்டுவான், ஏணி வச்சு பார்ப்பான், பெரிய பெரிய ஆட்கள் மேல ஏறி ஏறி வந்து பார்ப்பான், கூச்சல் போடுவான், கத்துவான், என்னென்னமா படுவான், திறக்க முடியும். ஏன்னா பூட்டினவர் யாரு? கர்த்தர். எவர்கள் ஞானம் உள்ளவர்கள்? நோவா சத்தத்தை கேட்டு பேழைக்குள் முன்பே பிரவேசித்தவன் எப்படிப்பட்டவனா? ஞானம் உள்ளவன். எழுந்திருக்கலாமா? திறவுண்ட வாசல் அடைபடுமுன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வோர் யார்?
கொண்ட மனதா முன் செல்வோன் யார்?
திறவுண்ட அடைபடுமுன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வோர் யார்?
திறவுண்ட வாசல் அடைபடுமுன் நொறுங்குண்ட மனதா முன் செல்வோன் யார்? நாட்கள் கொடியதா மாறிடினும் காலத்தை ஆதாயம் செய்திடுவோம்.
நாட்கள் ஆய் மாறிடினும் காலத்தை ஆதாயம் செய்திடுவேன். நாட்கள் கொடியதாய் மாறிடுமுன் காலத்தை ஆதாயம் செய்திடுவோம்.
நாட்கள் கொடியதா மாறிடினும் காலத்தை ஆதாயம் செய்திடுவோம்.
பேழைக்குள்ள போனா வரும் அழிவுக்கும் பெரும் அழிவுக்கும் காக்கப்படுவோம். அல்லேலூயா. அது ஒண்ணுதாங்க காப்பாத்து நம்மளை, அது ஒண்ணுதாங்க நம்மளை ரட்சிக்கும். அந்த பேழையை தவிர ஆண்டவர் சொல்றாரு, ஒரு ஜீவனும் பூமியில உயிரோடு இருக்காதா. ஹல்லேலூயா. பேழை அவன் பிரசங்கம் பண்ணும்போது முட்டாள்தனமா இருந்துச்சு. பிரசங்கம் பண்ணும்போது நோவா சொல்லிட்டே இருப்பாரு, என்னைக்கு என்னைக்கு மழை வரும், என்னைக்கு பேழை மேலே கிளம்பும், தெரியல. ஆனா பாருங்க, ஒரு நாள் மழை வந்தது, ஒரு நாள் பேழை அடைக்கப்பட்டது, ஒரு நாள் கிருபை நாட்கள் முடிந்தது, ஒரு நாட்கள் பேழை மிதந்தது. தேவன் தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றினார். அது வரைக்கும் என்ன செஞ்சாராம்? நீடிய பொறுமையோடு இருந்தாராம். அல்லேலூயா. நீடிய பொறுமையோடு இருந்தாராம்.
லோத்து உடைய காரியத்தில் ஒரு இரவு முழுவதும் அங்கே பார்த்தா பட்டணத்தை அழிக்கன்னா அழிச்சிட்டு போக வேண்டியதானே. சோதோம் கொமோரா ஜனங்கள் பாவிகள்லாம் அழிச்சு போடுங்க ஆண்டவரே. நம்மளும் அப்படி தான் சொல்லுவோம், அழிச்சிருங்க ஆண்டவரே, அழிச்சிருங்க. ஆனால் ஆண்டவர் எப்படிப்பட்டாரா? இரவு முழுவதும் போராடுறார், இரவு முழுவதும் போராடுறார். காலையில் சூரியன் உதிக்கும் போது தான் பட்டணத்தை அழிக்கிறாரு. கிட்டத்தட்ட 10 மணி நேரம் 8 மணி நேரம் ஆண்டவர் போராடுறாரு. எதுக்கு தெரியுமா போராடுறாரு? இன்னும் யாராச்சும் இருந்தா கூட்டிட்டு வர சொல்லுப்பா, உன்னோட ஓடும்படி. நீ தனியாக ஓடாத லோத்தே, நீ தனியாக ஓடாத. இன்னும் உனக்கு இங்கே யாராவது இருந்தா கூட்டிட்டு போ. ஏன்னா உன்னோட வந்தவன் பிழைச்சிக்குவான், ஒருவனும் பிழைக்க மாட்டான். யாராச்சும் கூட்டிட்டு போ. எவ்வளோ நேரம்? 1 மணி நேரம், 2 மணி நேரம். அவன் தாமதித்து கொண்டிருக்கையில், அவன் தாமதித்து கொண்டிருந்தான். அவர் பொறுமையாவே இருந்தார் பாருங்க. தேவன் நம்மள நீடிய பொறுமையா இருக்கிறார் பாருங்க, நீடிய பொறுமையா இருக்க. இன்னும் உனக்கு யாராச்சும் இருக்காங்களா? கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ உறவினர்களோ சொந்தங்களோ பந்தங்களோ, நீ யாரை கூட்டிட்டு ஓடுனாலும் நான் அவங்கள காப்பாத்துறேன்ப்பா. நோவா, நீ யாரை பேழைகளை கூட்டிட்டு போனாலும் நான் அவங்கள காப்பாத்துறேன். அவங்க யாரை என்ன கேட்டகரி இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள காப்பாத்துறேன். இன்னும் உனக்கு இங்கே யார் உண்டு? தேவன் நம்மளை அழிக்கிறதுல அவசரப்படுறதில்ல. கடந்த நாட்களில் பார்த்தோம் பாருங்க, கர்த்தருக்கு திங்கட்கிழமை கர்த்தருக்கு பிரியமான எவன் என்று பார்த்தோம் பாருங்க. துன்மார்க்கர் தன் துன்மார்க்கத்தில் மரிப்பது எனக்கு எவ்வளவேன்னு பிரியமில்லை, அவன் மனம் திரும்பி பிழைப்பதல்லவா பிரியம். இன்னும் இங்கே யாராச்சும் இருக்காங்களாப்பா? இன்னும் யாராச்சும் இருந்தா போய் கூட்டிட்டு வாங்க, கூட்டிட்டு வாங்க. அவன் போய் போய் பேசுகிறான், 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 நோ சான்ஸ். காலையில் 6 மணிக்கு சூரியன் உதிக்கும் போது ஆண்டவர் அந்த அழிவை கட்டளையிட்டார். அந்த இரவு முழுவதும் தேவன் கிருபையை காத்தார். இந்த நாட்கள் 2000ல் ஏசப்பா வருவான்னு சொன்னாங்க, எவ்வளோ ரெஃபரன்ஸ் சொன்னாங்க. அதுக்கு பின்னாடி